முன்னொரு காலத்தில் கோணாங்கிப்பட்டினம் என்றொரு தேசம் இருந்தது. அந்த தேசத்திலே இரண்டு வாலிபர்கள் வசித்து வந்தனர். முதலாம் அவன் வாய் சவடால் வானமலை. அவன் எல்லா காரியத்தையும் வாய் சவடால் அடித்தே சாதித்து விடுவான். மற்றொருவன் அடிதடி அம்பலவாணன். அவன் பிறரை அடித்து பயம் காட்டியே காரியத்தை சாதித்து விடுவான். இந்த இரு வாலிபர்களும் அந்த தேசத்தில் உடன் பிறந்த அண்ணன் தம்பி போல ஒன்றாய் உலாவி தங்கள் காரியத்தை சாதித்து வந்தார்கள். ஒரு நாள் அடிதடி அம்பலவாணன் வாய் சாவடால் வானமலையிடம், நான் நாளைக்கு காளிக்கு ஒரு ஆட்டை பலி கொடுப்பதாக வேண்டிக் கொண்டு விட்டேன். இன்று இரவு எங்காவது போய் ஒரு ஆட்டுக்கிடாவை தூக்கி வர வேண்டும். அதற்கு உன் உதவி தேவை என்று கேட்டான். நண்பர்களே, இன்னும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலனா லைக் பண்ணிக்கங்க. வாய் சவடால் வானமலை, ஓ அதற்கென்ன, பேசாக ஒரு ஆட்டுக்கிடாவை இன்று கிளப்பி வந்து விடலாம். அடுத்த கிராமத்தில் ஒரு ஆட்டுக்கிடா இருக்கிறது. இரவு அங்கே சென்றோமானால் ஓர் ஆட்டுக்கிடாவை தூக்கி வந்து விடலாம் என்று சொன்னான். அன்று இரவு இருவரும் சீக்கிரமாகவே உணவு அருந்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு ஆட்டுக்கிடா இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஆட்டுக்கிடையில் ஆட்டை மேய்ப்பவன் காவலுக்கு இருந்தான். இவர்கள் அங்கு சென்ற சமயம் அவன் தன் கிடையை மூடிவிட்டு அதற்கு எதிரில் ஒரு ஆறடி உயரமுடைய கொம்பு ஒன்றை நட்டுவிட்டு அதன் மீது கம்பளி போர்வை ஒன்றை போர்த்திவிட்டு, மகனே, கவனமாக இருக்க வேண்டும். நான் வீட்டுக்கு போய் சோறு சாப்பிட்டு விட்டு வரும் வரை நீதான் கிடைக்கு காவல். நீ ஆடுகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். திருடன் கிருடன் புலி கிளி முனிகினி ஏதாவது வந்து ஆட்டை திருடி கொண்டு போகாமல் பார்த்துக்கொள். என்ன நான் சொல்வது காதில் விழுந்ததா என்று போர்வை தன் கோலினால் அசைத்தான். போர்வை அசைந்து தலையை அசைப்பது போல அசையவும், சரி சரி நான் போய் வருகிறேன் என்று அவன் கிளம்பி போய்விட்டான். அங்கே அவன் மகனும் இல்லை, ஒருவரும் இல்லை. கோல் மீது போர்த்திய கம்பளியை ஒரு உருவமாக நிலைநிறுத்திவிட்டு அவன் சென்று விட்டான். அந்த கிடையின் அருகே வானமலையும் அம்பலவாணனும் வந்தது போல ஒரு புலியும் ஒரு முனியும் வந்திருந்தன. ஆடு மேய்ப்பவன் புலி கிளி என்று சொன்னது புலிக்கு பயத்தை உண்டாக்கிவிட்டது. அது என்ன கிளி, அது நம்மை விட பலசாலியாக இருந்து நம்மை அடுத்து விழுங்கிவிட்டால் என்ன செய்வது என்று அதன் கால்கள் உதறல் எடுத்தது. ஆட்டை திருடும் எண்ணத்தை கைவிட்டு அங்கேயே பதுங்கிக் கொண்டது. அதே சமயம் அங்கிருந்த முனியும் அந்த ஆடு மேய்ப்பவன் சொன்ன முனி கினி என்ற வார்த்தையை கேட்டு கொஞ்சம் பதட்டம் அடைந்து விட்டது. அது என்ன கினி, அது நம்மை போல ஜடாமுடி தரித்திருக்குமோ, கையில் உடுக்கை வைத்திருக்குமா, நம்மை விட பலசாலியாக இருக்குமா, என்னவென்று தெரியலையே, ஒருவேளை அது நம்மை அடித்து விட்டால் என்ன செய்வது என்று பயந்து அந்த முனி ஓர் ஆட்டுக்கிடா உருவம் எடுத்து அந்த கிடைக்குள் பதுங்கிவிட்டது. இங்கே புலியும் முனியும் கிளிக்கும் கிணிக்கும் பயந்தது போல அங்கே அடிதடி அம்பலவாணனும் ஒரு விஷயத்துக்கு பயந்தான். திருடன் தெரியும், அதென்ன கிருடன்? அவன் நம்மை விட வலிமையானவனாக இருந்தால் அவன் நம்மை வீழ்த்தி ஆட்டுக்கிடாவை தூக்கி போய்விட்டால் என்ன செய்வது? நாளைக்கு காளிக்கு பலி கொடுக்க வேண்டுமே என்று அச்சப்பட்டான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், வானமலை வா, கிடைக்குள் புகுந்து ஆட்டை அபகரிப்போம் என்று அடிமேல் அடி வைத்து கம்பளி போர்த்தியிருந்த கோலுக்கு பின்புறம் சென்று தடியால் ஓங்கி அடித்தான் அம்பலவாணன். அந்த அடியில் அந்த கோல் இரண்டாக உடைந்து கம்பளி கீழே சரிந்தது. அடே அம்பலவானா, உன் வீரத்தையும் போயும் போயும் ஒரு கொம்பிடம் காட்டியிருக்கிறாயே என்று இடி இடி என சிரித்தான் வானமலை. அம்பலவாணனுக்கு வெக்கமாகி போய்விட்டது. ஆட்டிடையன் நல்ல ஏமாற்றுக்காரன், நம்மை நன்றாக ஏமாற்றி விட்டான். சரி வா, ஆக வேண்டியதை பார்ப்போம். உள்ளே போய் நன்றாக கொளுத்த கிடாவாக தூக்கி கொண்டு புறப்படுவோம் என்று உள்ளே நுழைந்தான். வாய் சவடால் வானமலையும் புலிகிலியோ முனிகினியோ இல்லை, நம்மை போல் திருடன் கிருடனோ எவனும் இருந்தாலும் எனக்கு பயமில்லை. எனக்கு எல்லோரையும் அடக்கவும் தெரியும், விரட்டவும் தெரியும். நீ பயப்படாமல் என்னோடு வா என்று அம்பலவாணனை அழைத்துக் கொண்டு கிடைக்குள் நுழைந்தான். கிடைக்குள் நல்ல கொளுத்த கிடாவாக ஒரு ஆட்டை பார்த்தனர். இதுதான் நல்ல ஆடாக இருக்கிறது, இதை தூக்கிக் கொள்வோம் என்று ஆடு ஒன்றை தூக்கி கொண்டான் அம்பலவாணன். அது ஆடு உருவத்தில் இருந்த முனி. இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். முனி அம்பலவாணனை அழுத்த ஆரம்பித்தது. அம்பலவாணனால் நடக்க முடியவில்லை. வானமலை காப்பாட்டுடா, நான் சுமந்து கொண்டிருப்பது ஆடில்லை போலிருக்கிறது. இருக்க இருக்க கணக்கிறது, என் நெஞ்சை அடைக்கிறது. ஒருவேளை இது முனியாக இருக்குமோ என்னவோ தெரியலையே என்று கத்தினான் அம்பலவாணன். வானமலைக்கும் உள்ளுர பயந்தான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அடே நீ பேருக்குத்தான் பலவானன், நிஜத்தில் புஸ்வானன் தான், இப்படி பயப்படுகிறாயே? நீ சுமப்பது ஆடுதான், அது முனியில்லை. அப்படி அது முனியாக இருந்தாலும் கினியாக இருந்தாலும் நீ பயப்பட வேண்டாம். ஆட்டை கீழே இறக்கு, என்னிடம் இருக்கும் பட்டா கத்தியால் ஒரே போடு, அதை அறுத்து எடுத்து செல்வோம் என்றான். இதை கேட்டதும் ஆட்டு வடிவத்தில் இருந்த முனி வெளுவெளுத்து போய்விட்டது. இவர்களிடம் மாட்டினால் நம் கதி அதோ கதிதான், இனி இங்கு இருக்க வேண்டாம் என்று அம்பலவாணனிடமிருந்து பிடியை உருவிக்கொண்டு பறந்து ஓடிவிட்டது. வானமலையும் அம்பலவாணனும் திகைத்து போனாலும் போனால் போகட்டும், காளிக்கு இந்த ஆட்டை பலி வாங்கிக் கொள்ள விருப்பமில்லை போல, பிழைத்து போகட்டும், நாளை வேறு ஆட்டை ஆட்டை போடுவோம், இப்ப வீட்டுக்கு போவோம் என்று வீட்டுக்கு சென்று விட்டனர். அவர்களிடமிருந்து தப்பி பிழைத்த முனி தன் இனத்தாரிடம் சென்று நின்றது. என்னடா இப்படி ஓடி வருகிறாய்? நம்மை பார்த்துதான் எல்லோரும் ஓடிச் செல்வார்கள், நீ யாரை பார்த்து ஓடி வருகிறாய் என்று அங்கிருந்த முனிகள் கேட்டன. கோணங்கி தேசத்தில் இரண்டு வாலிபர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் அகப்பட்டுக் கொண்டேன். தப்பி வருவதற்குள் பெரும்பாடாகிவிட்டது. ஒரு கணம் நான் ஏமாந்திருந்தால் என்னை வெட்டி போட்டிருப்பார்கள். நான் மறுபிறவி எடுத்து வந்தது போல் இருக்கிறது என்று பெரிய மூச்சு விட்டது முனி. போடா போ, கேவலம் மனிதர்களிடம் அகப்பட்டு கொண்டு மிரண்டு வந்திருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு முனியா? உனக்கு வெட்கமாய் இல்லையா என்று மற்ற முனிகள் இந்த முனியை கேலி பேசின. நீங்கள் கேலி பேசுவதிருக்கட்டும், முடிந்தால் நீங்கள் அனைவரும் அந்த இளைஞர்களை ஜெயித்து விடுங்கள் பார்க்கலாம். நான் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் என்று சவால் விட்டது ஓடி வந்த முனி. சரி, நாங்கள் சவாலை ஏற்றுக்கொள்கிறோம். நாளை இரவு நாங்கள் கோணங்கி தேசத்திற்கு சென்று அந்த இளைஞர்களை வென்று வருகிறோம் என்றன முனிகள். மறுநாள் இரவு கோணங்கி தேசம் சென்ற முனிகள் வானமலையின் வீட்டுக்கு சென்றன. அங்கு வீட்டினுள் மனைவி பிள்ளைகளுடன் படுத்திருந்தான் வானமலை. வெளியே திண்ணையில் படுத்திருந்தான் அம்பலவாணன். வீட்டு வாசல் புறம் நான்கு முனிகளும் கொல்லைப்புறம் நான்கு முனிகளும் சென்று உள்ளே செல்வதற்கு தயாராக காத்திருந்தன. வாசலில் படுத்திருந்த அம்பலவாணன் முனிகளின் நடமாட்டத்தை கவனித்து விட்டான். ஓசைப்படாமல் சென்று கதவை மெல்ல தட்டினான். வானமலை, என்னடா அம்பலவானா என்றான். சத்தம் போடாமல் மெல்ல கதவை திறந்து பார் என்றான் அம்பலவாணன். கதவை கொஞ்சமாக திறந்து வெளியே பார்த்தான் வானமலை. அங்கே மரத்தின் பின்னே முனிகள் ஒளிந்திருப்பதை கண்டான். ஓ, இதுதான் விஷயமா அம்பலவானா? ஓசைப்படாமல் தகவல் சொன்னதற்கு நன்றிடா. இன்னைக்கு காலையில தான் மூணு முனிகளை பிடிச்சு என் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கும் கொடுத்தேன். என் பையன் பசி ஆறலை, இன்னும் ரெண்டு முனிங்க வேணும்னு என் பையன் கேட்டான். நானும் காலையிலிருந்து சாப்பிடலை. வெளியே நல்ல கொளுத்த முனிகளா இருக்கே, பிடிச்சு அடிச்சோம்னா இன்னைக்கும் நாளைக்கும் பசி இல்லாம இருக்கலாம். நீ அந்த மந்திர தடியை எடு, நான் அந்த மந்திர கயிறை எடுத்து தரேன் என்று உள்ளே நுழைந்து ஒரு தாம்பு கயிறை எடுத்து வந்தான். இவன் பையனும் பொண்டாட்டியும் மூணு முனிகளை தின்னும் பசியாரலையாமே, இவன் எத்தனை முனிகளை தின்னுவானோ தெரியலையே. திண்ணை மேல படுத்திருக்கிறவன் வேற மாமிச மலையாட்டம் இருக்கான். அவன் எத்தனை பேரை தின்னுவானோ தெரியலையே. இங்க இருந்தா நமக்குத்தான் ஆபத்து, வாங்க ஓடிரலாம் என்று முனிங்க எல்லாம் பக்கத்து தேசத்துக்கு ஓடிருச்சு. அடே வானமலை, புத்திமான் பலவான்ற பழமொழியை நிரூபிச்சிட்டடா. உடம்புல பலம் இருந்தா போதாது, புத்தியும் இருக்கணும். உன் அறிவு கூர்மையாலே வயசவடால் பேசியே முனிகளை ஓட்டிட்டியே, நீதான் உண்மையிலே பலசாலி என்று வானமலையை தழுவிக்கொண்டான் அம்பலவாணன். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.